ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். முழு கல்பத்திலும் விசேஷ பங்கை செய்யக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களின் விசேஷங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, முழு கல்பத்தினுள் அனைத்து ஆத்மாக்களை விட உயர்ந்த வாழ்க்கை பங்கை செய்யக்கூடிய விசேஷ ஆத்மா அப்படின்னு தன்னை நினைக்கிறீங்களா? விசேஷ ஆத்மாக்கள் உங்களுடைய விசேஷங்கள் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை என்னென்ன இருக்குது மற்றும் நீங்கள் எந்த விசேஷ பங்கை செய்தீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கீங்களா? ஒன்று, விசேஷ காரியம் செய்ததன் காரணமாக விசேஷ ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுறது. இன்னொன்று, விசேஷ குணங்களின் பிரபாவத்தின் காரணமாக விசேஷ ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுறது. மூன்றாவது, பதவி மற்றும் தகுதியின் காரணமாக, மற்றும் நான்காவது, உறவு மற்றும் நெருக்கம் மூலமாக அநேகர்களுக்கு விசேஷ பிராப்தி செய்விக்கும் காரணமாக. இந்த அனைத்து விசேஷங்களை எதிரில் வச்சு இந்த நான்கு விதமான விசேஷங்கள் எந்த நிலை வரை வந்திருக்குது மற்றும் எத்தனை சதவிகிதத்தில் வந்திருக்குது அப்படின்னு பாருங்கிறாங்க பாபா. சத்தியுகத்தினுடைய தொடக்கத்தில் விசேஷ ஆத்மாக்கள் உங்களுடைய முதல் நிலை என்னவாக இருந்தது? அந்த விசேஷத்தை இன்று வரை பக்தர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. அதில் சம்பன்ன மற்றும் சம்பூர்ணத்தின் மகிமை இருக்குது. அதுவும் அனைவருடைய நினைவில் இருக்குதுதான் இல்லையா? இப்போ மேலே செல்லுங்க. சத்தியுகத்துக்கு பிறகு எங்கே வரீங்க? திரேதாயுகம். அங்கு உள்ளதினுடைய விசேஷம் என்ன? அங்கு இருக்கின்ற விசேஷமும் இந்த அளவே பிரசித்தமானது. அதையும் இன்று வரை கலியுக தலைவர்கள் அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு அதே ராஜ்யத்தின் கனவை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. ஏதாவது திட்டத்தை யோசித்தாலும் கூட உங்களுடைய இரண்டாவது நிலையை மிக விசேஷமானது அப்படின்னு நினைச்சி அதை எதிரில் வைக்கிறாங்க. இன்னும் மேலே செல்லுங்க. திரேதா யுகத்துக்கு பிறகு எங்கே வரீங்க? துவாபர யுகம். ஆனால் துவாபர யுகத்திலும் எங்கே வந்து அடைந்திருக்கீங்க? துவாபர யுகத்திலும் ராஜ்ய சக்தியும் இருக்குது இல்லையா? அங்கே தர்ம சக்தி மற்றும் ராஜ்ய சக்தி இரண்டு துண்டாக பிரிந்து விடுகிறது. ஆகையினால துவாபர யுகம் ஆகிறது.
தோ பர், அதாவது இரண்டு ஊர்கள் ஆகிவிட்டன இல்லையா? ஒன்று ராஜ்யசக்தி, இன்னொன்று தர்ம சக்தி. இருந்தாலும் விசேஷ ஆத்மாக்கள் உங்களுடைய விசேஷ சமஸ்காரம் மறைந்து விடுவதில்லை. மற்ற தர்ம தந்தைகள் தர்ம சக்தியினுடைய ஆதாரத்தில் தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறாங்க. மற்ற தர்ம தந்தைகள் தர்ம சக்தியினுடைய ஆதாரத்தில் தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறாங்க. ஆனால் உங்களுடைய விசேஷங்களினுடைய பூஜை, மகிமை மற்றும் வந்தனம் தொடங்கிடுது. நினைவு சின்னங்களாக விசேஷ ஆத்மாக்கள் உங்களுடையதை தான் உருவாக்குறாங்க. குணத்தின் மகிமை விசேஷ ஆத்மாக்கள் உங்களுக்குத்தான் இருக்குது. ராஜ்ய துறையிலும் ராஜ்யம் செய்யும் பதவி மற்றும் ராஜாங்க சக்தி மற்றும் கம்பீரம் இருக்குது. உங்களுடைய விசேஷங்களின் நினைவு சின்னமாக சாஸ்திரங்கள் உருவாகிடுது. உங்களுடைய விசேஷங்கள் நினைவு இருக்குதா? நல்லது. இதையும் விட மேலே செல்லுங்கள். எங்கே வந்துட்டீங்க? கலியுகம். அதனுடைய விசேஷம் என்ன? விசேஷ ஆத்மாக்கள் உங்கள் பெயரால் அனைத்து காரியங்களும் தொடங்குகிறது. ஒவ்வொரு காரியத்தினுடைய விதியிலும் உங்களுடைய விசேஷங்களின் வெற்றி செய்யப்படுது. உங்களுடைய பெயரால் அநேக ஆத்மாக்களினுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பெயரால் அநேக ஆத்மாக்களினுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்குது. பெயரின் மகிமை இது கலியுகத்தின் விசேஷமாகும். உங்களுடைய பெயர் அனைத்து ஸ்தூல சூட்சும பிராப்திகளினுடைய ஆதாரமாக ஆயிடுது. உங்களுடைய பெயர் அனைத்து ஸ்தூல மற்றும் சூட்சும பிராப்திகளினுடைய ஆதாரமாக ஆகுது. இந்த விசேஷத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? நல்லது. இன்னும் மேலே செல்லுங்க. எங்கே வந்தடைஞ்சிருக்கீங்க? சங்கமயுகம். எங்கு இருக்கிறீங்களோ அங்கு வந்து அடைந்து விட்டீர்கள். சங்கமயுகத்தினுடைய விசேஷங்களையோ சுயம் இப்பொழுது அனுபவம் செஞ்சிட்டு தான் இருக்கீங்க இல்லையா? முழு கல்பத்தின் விசேஷங்களை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டே எப்பொழுதும் விசித்திரமான ஆன்மீக நடனம் செய்து கொண்டே இருக்கீங்க. கோப கோபியர்களினுடைய நடனமோ மிகவும் பிரசித்தமானது தான். அப்படியானால் நிரந்தரமாக நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்களா அல்லது நிகழ்ச்சி இருந்தால்தானா? இது உற்சாகத்தினுடைய நடனம். ஆனால் இந்த நடனத்தில் சம்பூர்ண பௌர்ணமியினுடைய நடனம் பிரசித்தமானது. இதனுடைய ரகசியம் என்ன? பௌர்ணமி அப்படின்னா அதில் சம்பூர்ணத்தினுடைய அர்ண அடையாளம் வர்ணிக்கப்படுது. பௌர்ணமி அப்படின்னா அதில் சம்பூர்ணத்தினுடைய அடையாளம் வர்ணிக்கப்படுது. இந்த நடனத்தின் விசேஷங்களை இன்று வரை வர்ணனை செஞ்சிட்ருக்கிறாங்க. அது எந்த விசேஷங்கள்?
அந்த நேரத்து கோபர்கள் கோபியர்களினுடைய விசேஷமாக என்ன இருந்தது? உங்களுடையது முக்கிய விசேஷமாக என்ன இருந்தது? இதுல மூன்று விஷயங்களை சொல்லுங்க. ஒரு விஷயம் இரவு பகலாக்கப்படுது. பகல் அப்படின்னா ஒவ்வொரு கோபர் கோபியரினுடைய வாழ்க்கை சதோபிரதான நிலையின் சூரியன் உதயமாகியிருந்தது. மனிதர்களை பொறுத்தவரை கும்பகர்ணனுடைய தூக்கத்தின் இரவு இருந்தது, அதாவது தமோ பிரதான நிலை இருந்தது. இரண்டாவது விசேஷம், முழு நேரமும் பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கும் ஜோதியாக இருந்தாங்க. ஒரு எண்ண ரூபத்துல கூட மாயா வர முடியாமல் இருந்தது. மாயா மயக்கமுற்று இருந்தது, மேலும் உணர்விழந்து இருந்தது. ஏன்னா அனைத்து பிரகாசமான ஜோதிகள் நிரந்தரமாக தந்தையின் நினைவிலேயே மூழ்கி இருந்தாங்க. மூன்றாவது விசேஷம், அனைவருடைய கையோடு கை கோர்க்கப்பட்டிருந்தது. மேலும் தாளத்தோடு தாளம் சேர்ந்திருந்தது. அதாவது சமஸ்காரம் ஒத்து போயிருந்தது. அன்பு மற்றும் சகயோகத்தின் குழுவாக இருந்தது. நடனத்தில் வட்ட வடிவத்தில் ஆடுவார்கள் தான் இல்லையா? வட்டம் என்றால் சக்கரம். இது சக்தி சொரூபம். இயற்கை மற்றும் மாயாவை சூழ்ந்து முற்றுகையிடுவதற்கான கோட்டையினுடைய அடையாளம். இவைகள்தான் விசேஷங்கள். எனவே இந்த நடனத்திற்கு விசேஷ மகத்துவமாக வர்ணனை செய்யப்பட்டிருக்குது. இதுதான் சங்கமயுகத்து விசேஷத்தினுடைய மகிமை. எனவே அந்த மாதிரியான நடனம் நிரந்தரமாக இருக்கணும். எத்தனை தடவைகள் இந்த நடனத்தை செஞ்சிருக்கீங்க? அநேக தடவைகள் செஞ்சிருக்கீங்க. பிறகு ஏன் சில நேரம் மறந்துடுறீங்க? சமஸ்காரம் ஒத்து போவது அப்படின்னா தாளத்தோடு தாளம் இணைந்திருப்பது. சமஸ்காரம் ஒத்து போவது அப்படின்னா தாளத்தோடு தாளம் இணைந்திருப்பது. ஆனால் எப்பொழுது அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை வருது அப்படின்னா என்ன சொல்றீங்க? அந்த நேரம் பக்தன், அதாவது பலகீனமானவராக ஆகிடுறீங்க. சமஸ்காரத்தோடு ஒத்து போக வேண்டியதாக இருக்குது, இறக்க வேண்டியதாக இருக்கும், பணிந்து போக வேண்டியதாக இருக்கும், கேட்க வேண்டியதாக இருக்கும், மேலும் சகித்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். இது எப்படி முடியும்? அந்த மாதிரி கூறதுனால பக்தனாகிடுறீங்க. ஆகினால இப்போ அந்த பக்த நிலையின் அம்சத்தின் வம்சத்தையும் அழிச்சிருங்க. அப்பதான் இந்த நடன மண்டலத்திற்குள்ள நுழைய முடியும். இல்லை அப்படின்னா பார்ப்பவர்களாக ஆகிடுவீங்க. எந்த மகிழ்ச்சி செய்யறதுல இருக்குதோ அது பார்ப்பது கிடையாது. எந்த மகிழ்ச்சி செய்வதில் இருக்குதோ அது பார்ப்பது கிடையாது. அப்படி தன்னுடைய அனைத்து விசேஷங்களையும் கேட்டீங்க இல்லையா? அந்த மாதிரி அனைவரையும் விட உயர்ந்த ஆத்மாக்களாக இருக்கீங்களா?
அந்த மாதிரி அனைவரும் விட உயர்ந்த ஆத்மாக்களுக்காக பாப்தாதாவுக்கும் வரவேண்டியதாக இருக்குது. நல்லது. அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்கள் யார் பாப்தாதாவையும் விருந்தினராக ஆக்கக்கூடியவர்களாக இருப்பவர்களுக்கு அந்த மாதிரி ஆத்மாக்கள் யாருடைய ஒவ்வொரு எண்ணமும் அநேகரை மகானாக ஆக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களுக்கு யாருடைய நெற்றியில அதிர்ஷ்டத்தினுடைய நட்சத்திரம் மின்னிக்கொண்டு இருக்குதோ, மேலும் அந்த மாதிரி பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவிற்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். ராசி ஒத்து போகிறவங்க தான் மாலையின் மணிகள் ஆவாங்க. மாலையினுடைய மணிகள் யாருடைய ராசியெல்லாம் ஒத்து போகுதோ அவங்க தான் ஆக முடியும். அந்த மாதிரி நடனம் ஆடுறவங்க தயாராகி இருக்கீங்களா? சமஸ்காரங்களை ஒத்துப்போக வைப்பது அப்படின்னா நடனத்தோடு நடனம் ஒருங்கிணைந்து இருப்பது. சமஸ்காரங்களை ஒத்துப்போக வைக்கிறது அப்படின்னா நடனத்தோடு நடனம் ஒருங்கிணைத்திருப்பது. நடனத்தில் ஒருவேளை யாருடைய கையாவது மேலே இருக்குது, யாருடைய கையாவது கீழே இருக்குது அப்படின்னா அந்த நடனத்தை பார்ப்பதில் மகிழ்ச்சி வராது. நடனம் அப்படின்னா ராசி ஒத்து போகிறது. நடனம் அப்படின்னா ராசி ஒத்து போகுது. எப்படி ஏதாவது தொடர்பை இணைக்கிறாங்க, அதாவது திருமணம் மற்றும் சேர்க்கிறாங்க அப்படின்னா ராசி ஒத்து போகுதா அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? ஒருவேளை ராசி ஒத்து போகல அப்படின்னா ஜோடியாக ஆக்கிறது கிடையாது. ஒருவர் இன்னொருவனுடைய ராசி ஒத்து போகுது அப்படின்னா சுபாவம், சமஸ்காரம், குணம் மற்றும் சேவை அனைத்தும் சேர்ந்து ஒத்து போவதாக தென்படும். சமமாகவோ இருக்க முடியாது, வரிசைக்கிரமாகவோ இருக்கும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் என்ன இருக்குதோ அதுவும் இல்லை என்பதற்கு சமமாக தென்படணும். அந்த மாதிரி ராசி ஒத்து போகிறவங்க எத்தனை பேர் தயாராகி இருக்கீங்க? பாதி மாலை உருவாகி இருக்குதா? எவ்வளோ தயாராகி இருக்கீங்களோ ஆகத்தான் வேண்டும். ஏற்கனவே தயாராகி இருக்குது, முக்காடுக்கு உள்ளே மட்டும் இருக்குது. நல்லது. வரதானம், கவலையில்லா மகாராஜாவின் நிலையிலிருந்து வாயு மண்டலத்தில் தன்னுடைய பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. மாஸ்டர் படைப்பவர் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா கவலை இல்லாத மகாராஜாவினுடைய நிலையில இருந்து வாயு மண்டலத்துல தன்னுடைய பிரபாவத்தை ஏற்படுத்தணும். எப்படி தந்தைக்கு இவ்வளவு பெரிய குடும்பம் இருக்குது, இருந்தும் கவலையில்லா மகாராஜாவாக இருக்கிறார். அனைத்தையும் தெரிந்து கொண்டும் பார்த்து கொண்டும் கவலை இல்லாதவர். அந்த மாதிரி தந்தையை பின்பற்றி நடங்க. வாயு மண்டலத்துல தன்னுடைய பிரபாவத்தை ஏற்படுத்துங்க. வாயு மண்டலத்தின் பிரபாவம் உங்கள் மேல் ஏற்பட வேண்டாம். ஏன்னா வாயு மண்டலம் படைப்பு மற்றும் நீங்கள் மாஸ்டர் படைப்பவர். படைப்பவருக்கு படைப்பின் மேல் பிரபாவம் இருக்கட்டும். எந்த விஷயம் வந்தாலும் நான் வெற்றி அடையும் ஆத்மா என்ற நினைவு செஞ்சீங்க அப்படின்னா எப்பொழுதும் கவலை இல்லாமல் இருப்பீங்க, பயப்பட மாட்டீங்க. ஸ்லோகன், பிரசன்னத்தின் நிழல், அதாவது மகிழ்ச்சியினுடைய நிழல் மூலமாக குளுமையை அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னா நிர்மலமாக மற்றும் பணிவாக இருப்பீங்க. பிரசன்னத்தின் நிழல் மூலமாக குளுமையை அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னா நிர்மலமாக மற்றும் பணிவாக இருப்பீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.